بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த வகுப்புகளில் தொழுகையின் அர்க்கான்கள், தூண்கள் என்னென்ன, தொழுகையின் வாஜிபாத்துகள், கடமைகள் என்னென்ன மற்றும் சுன்னத்தான விஷயங்கள் என்ன என்று பார்த்திருந்தோம். அதில் ருக்குனை ஒருவர் மறந்து விட்டுவிட்டால் மறுபடியும் விட்ட ருக்குனை செய்து பிறகு சஹு சஜதா செய்ய வேண்டும். வாஜிபை மறந்து விட்டிருந்தால் மறுபடியும் வாஜிபை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இறுதியில் சஹு சஜதா மட்டுமே செய்தால் போதுமானது. சுன்னத்தான காரியங்களில் ஏதேனும் ஒன்றை விட்டிருந்தால் சஹு சஜதா செய்யவும் அவசியமில்லை என்று சொல்லியிருந்தோம். சுன்னத்தான காரியங்கள் உதாரணத்திற்கு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்கு முன்பு அவுது பில்லா பிஸ்மில்லா என்று படிப்பது சுன்னத்தான ஒன்று. ஆனால் ஒருவர் அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லவில்லை, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லவில்லை, நேரடியாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பித்து விட்டார். எனவே இவர் சஜதத்து சஹவ் என்கிற சஹு சஜதா செய்ய வேண்டுமா என்று சொன்னால் இல்லை, தேவையில்லை, சுன்னத்தான காரியம் தெரிந்து விட்டிருந்தாலும் சஹு சஜதா கட்டாயமில்லை. அதே போல் வித்திர் தொழுகையில் குனுத் துவா ஓதுவது, பல சகோதர சகோதரிகள் இதை குறித்து கேள்வி கேட்பார்கள். வித்திர் தொழுகையில் நான் குனுத் துவாவை ஓதவில்லை, என்ன செய்வது? குனுத் துவா ஓதுவது சுன்னத்து தான். மற்றபடி மூன்று ரகாத் என்று வித்திர் நியத்தை வைத்து ஒருவர் வித்திர் தொழுகை தொழுது விட்டார், தொழுகையாகிவிடும். அதில் கூடுதலாக குனூத் துவாவை ஓதுவது சுன்னத்தான ஒன்று. எனவே அதை ஒருவர் விட்டுவிட்டால் சஹு சஜதா செய்யவும் தேவையில்லை, கட்டாயமில்லை. இப்போது கணித்திற்குரியவர்களே, இந்த சஹு சஜதா என்றால் என்ன, இதற்குரிய சட்டங்கள் என்ன, எப்போது செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை இன்றைய வகுப்பில் பார்க்கலாம். சஹு சஜதா என்று சொன்னால் என்னது? மறதிக்கான சஜதா அல்லது தவறுக்கான சஜதா என்று சொல்லலாம். தொழுகையில் செய்த தவறுக்காக தொழுகையை முடிக்கும் பொழுது சஜதா செய்வது, இதைதான் சஹு சஜதா என்று சொல்கிறோம். இதற்கான சிறப்பு முஸ்லிம் நூலிலே இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு அடியான், ஆதமின் ஆதமுடைய ஒரு மகன், ஒரு மனிதன் தொழுகையில் ஒரு தவறை செய்து பிறகு சஹு சஜதா செய்தால் ஷைத்தான் சொல்கிறான், என் அழிவே, என் அழிவே. மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஜிதா செய்யும்படி கட்டளையிட்டான், அவன் சஜிதா செய்து விட்டான், அவனுக்கு சொர்க்கம் நிச்சயம். எனக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஜிதா செய்யும்படி கட்டளையிட்டான், நான் மறுத்து விட்டேன், எனக்கு நரகம் என்று அவன் சொல்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே சஹு சஜிதா செய்யும் பொழுதெல்லாம் ஷைத்தானுக்கு அது ஒரு பலத்த அடி மாதிரி விழுகிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த சஹு சஜிதா என்பது மூன்று காரணங்களுக்காக வேண்டி செய்ய வேண்டும். மூன்று நேரங்களில் சஹு சஜிதா செய்வது ஒரு அடியான் மீது, ஒரு தொழுகையாளி மீது கடமையாகிவிடும். அந்த மூன்று காரணங்கள் என்ன? அதிகப்படுத்துதல். தொழுகையில் என்ன செய்ய வேண்டும் என்று ரசூல் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். கட்டளையிட்ட விஷயத்தை விட அதிகமாக செய்து விடுவது, தொழுகையின் காரியங்களை அதிகமாக செய்து விடுவது, அப்போது சஹு சஜதா செய்வது கடமையாகிவிடும். இரண்டாவது குறைத்தல், சொன்ன விஷயத்தை செய்யாமல் விட்டு விடுவது, குறைத்து விடுவது. மூன்றாவது சந்தேகம், செய்தேனா இல்லையா என்கிற சந்தேகம் ஏற்பட்டால் அதிகப்படுத்துதல், குறைத்து விடுதல், மூன்றாவது சந்தேகம். இந்த மூன்று நேரங்களில் இந்த மூன்று காரணங்களுக்காக சஹு சஜதா செய்வது அவசியம். கணித்திற்குரியவர்களே, ஒருவன் வேண்டுமென்றே தொழுகையில் ஒரு ருக்குனையோ வாஜிபையோ வேண்டுமென்றே அதிகமாக செய்தால் தொழுகையே பாத்திலாகிவிடும், அந்த தொழுகையே வீணாக போய்விடும் வேண்டுமென்றே செய்தால். நான்கு ரக்காத் துஹர் தொழுகை, நான்கு ரக்காத் தொழுவது ருக்குன், ஒவ்வொரு ரக்காத்தும் ருக்குனாக இருக்கிறது. ஆனால் ஒருவர் வேண்டுமென்றே ஐந்து ரக்காத் என்று தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏனென்றால் வேண்டுமென்றே அவன் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வின் தூதருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாறு செய்திருக்கிறான். வேண்டுமென்றே இப்படி மாறு செய்தால் இது என்னது? பிதஅத்தான ஒரு காரியம். எனவேதான் முஸ்லிம் நூலின் ஆயிரத்தி எழுநூத்தி பதினெட்டாவது ஹதீஸிலே ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கம் சொல்லாத ஒரு காரியத்தை ஒருவன் செய்தாலே ஆனால் அவன் செய்த அந்த காரியம் மறுக்கப்படும், அந்த புதிய காரியம் என்பது மறுக்கப்படும். எனவே ஒருவன் வேண்டுமென்றே ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுக்காத ஒரு காரியத்தை அதிகமாக செய்துவிட்டால், தொழுகையிலே ஒரு ருக்குனையோ அல்லது ஒரு வாஜிபான ஒரு காரியத்தையோ அதிகமாக செய்துவிட்டால் அந்த தொழுகை பாத்திலாகிவிடும். தெரியாமல் அதிகப்படுத்தினால்தான் சஹு சஜதா என்பது இருக்கிறது. எனவே தெரியாமல் அதிகப்படுத்துவது, அதற்கான ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். சஹு சஜதாவை கடமையாக்கும் மூன்று காரணங்களில் முதல் காரணம் இப்போது நாம் பார்க்கிறோம். அது என்னது? அதிகப்படுத்துதல். தெரியாமல் அதிகப்படுத்தினால்தான் சஹு சஜதா இருக்கிறது. தெரியாமல் உதாரணத்திற்கு ஒருவர் இரண்டு சஜிதா செய்வது ருக்குன். மறந்து என்ன செய்கிறார்? மூன்று சஜிதா செய்து விடுகிறார். மூன்று சஜிதா இல்லை எந்த ஒரு தொழுகையிலும் எந்த ஒரு ரக்காத்திலும், இரண்டு சஜிதா தான் இருக்கிறது. ஆனால் இவர் என்ன செய்கிறார்? மறந்து மூன்றாவது சஜிதாவை செய்து விடுகிறார். அப்போது பிறகு ஞாபகம் வருகிறது, மூன்று சஜிதா நான் செய்திருக்கிறேன். இவர் என்ன செய்ய வேண்டும்? இறுதியில் சஹு சஜிதா செய்ய வேண்டும். ஏனெனில் இவர் என்ன செய்திருக்கிறார்? ஒரு சஜிதாவை, ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுக்காத ஒரு சஜிதாவை அதிகப்படுத்தி விட்டார் தொழுகையில். அல்லது நான்கு ரக்காத் தொழுகையில் உதாரணத்திற்கு ஒருவர் ஐந்து ரக்காத்தாக தொழுது விடுகிறார். அந்த ஐந்தாவது ரக்காத் என்னது? அதிகம். ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுத்த தொழுகையில் அந்த ஐந்தாவது ரக்காத் என்பது அதிகப்படியான ஒரு ரக்காத். எனவே இவரும் என்ன செய்ய வேண்டும்? சஹு சஜிதா செய்ய வேண்டும். எனவே இப்படிதான் ருக்குனிலோ அல்லது வாஜிபிலோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்ததை விட அதிகமாக ஒருவர் செய்து விடுவாரே ஆனால் சஹு சஜிதா செய்வது கடமையாகிவிடும். உதாரணத்திற்கு புகாரியின் நானூத்தி நான்காவது ஹதீஸிலே இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸுஹ்ர் தொழுகையிலே நான்கு ரக்காத்துக்கு பிறகு ஐந்தாவது ஒரு ரக்காத்தை அதிகமாக தொழ வைத்து விட்டார்கள். ஐந்து ரக்காத்தாக. தொழுகையாளிகள் இமாம் அதிகப்படியாக தொழ வைத்தால், ஒரு ரக்காத்தை ஐந்தாவது ரக்காத்தாக தொழ வைத்தால் என்ன செய்ய வேண்டும்? அதை சொல்ல வேண்டும். ஆனால் சஹாபா பெருமக்கள் எதற்காக சொல்லாமல் இருந்திருப்பார்கள் என்று சொன்னால், வஹி இறங்கி கொண்டிருந்த காலகட்டம் அது இல்லையா? இரண்டு ரக்காத் இருந்த தொழுகை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிஜ்ரத்துக்கு பிறகு நான்கு ரக்காத்தாக மாற்றினான். எனவே சஹாபா பெருமக்கள் என்ன யோசித்திருப்பார்கள்? ஏன் நான்கு ரக்காத்தாக இருந்த துஹரை அல்லாஹ் ஐந்து ரக்காத்தாக மாற்றிருப்பானோ என்கிற அந்த சந்தேகத்தின் காரணமாக சொல்லாமல் இருந்திருக்கலாம். எனவே ரசூல் அவர்கள் ஐந்தாவது ரக்காத்தை தொழ வைக்கும் பொழுது சஹாபா பெருமக்கள் எதையும் சொல்லவில்லை. தொழுகை முடிந்த பிறகு ரசூல் அவர்களை பார்த்து சஹாபா பெருமக்கள் கேட்கிறார்கள், அசீத ஃபிஸ்ஸலா யா ரசூல் அல்லாஹ், தொழுகையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ரக்காத்தை கூட்டி விட்டானா நான்கு ரக்காத்துக்கு பதிலாக ஐந்து ரக்காத் என்று? ரசூல் அவர்கள் சொன்னார்கள், எதற்காக இப்படி கேட்கிறீர்கள்? சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், சொல்லைத்த ஹம்சன் யா ரசூலா, நீங்கள் ஐந்து ரக்காத்தை தொழ வைத்திருக்கிறீர்கள் இப்போது. அப்படியா என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே கிபிலாவை முன்னோக்கி திரும்பி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி இரண்டு ரக் இரண்டு சஜிதாவை செய்தார்கள். எனவே ஒரு ரக்காத்தை தெரியாமல் கூட்டிவிட்ட காரணத்தினால், அதிகப்படுத்திய காரணத்தினால் சஹு சஜிதா செய்தார்கள். எனவே இது அதிகப்படுத்துவதற்கான ஒரு உதாரணம். இரண்டாவது காரணம் என்ன? சஹு சஜிதாவை கடமையாக்கும் காரணம் குறைத்து விடுவது. செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை செய்யவில்லை.
இதில் ஒரு வகை என்ன? ருக்குனை விட்டுவிட்டால், ஆரம்பத்திலே நாம் சொன்னோம், தூணை, தொழுகையின் ஒரு ருக்குனை விட்டுவிட்டால் அதை மறுபடியும் செய்யாமல் சஹு சஜ்தா செய்தால் என்ன செய்ய முடியாது? அந்த குறையை நீக்க முடியாது, அந்த குறையை பூர்த்தி செய்ய முடியாது. மாறாக மறந்த விட்ட அந்த ருக்குனை, அந்த தூணை மறுபடியும் செய்ய வேண்டும். செய்த பிறகுதான் சஹு சஜ்தாவை செய்ய வேண்டும். சஹு சஜ்தா மாத்திரம் என்ன செய்யாது? அந்த தொழுகையை ஆகுமாக்காது. மாறாக மறந்து விட்ட அந்த ருக்குனை ஞாபகம் வந்த பிறகு என்ன செய்ய வேண்டும்? செய்து பிறகுதான் சஹு சஜ்தா செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு ஒருவர் ஒரு ரக்காத்திலே இரண்டு சஜ்தா இருக்கிறது, அதில் ஒரு சஜ்தாவை செய்யவில்லை, மறந்து விட்டு விட்டார். எப்போது ஞாபகம் வருமோ, முந்திய ரக்காத்தில் ஒரு சஜ்தாவை நான் செய்யவில்லை என்று எப்போது ஞாபகம் வருமோ, இரண்டாவது ரக்காத்திலே அவர் சஜ்தா செய்யக்கூடிய நேரத்தை அடையவில்லை என்று சொன்னால், உதாரணத்திற்கு ஒரு முதல் ரக்காத்திலே இரண்டு சஜ்தாவுக்கு பதிலாக ஒரே ஒரு சஜ்தாவை ஒருவர் செய்திருக்கிறார். இப்போது இவர் இரண்டாவது ரக்காத்திலே நின்று சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொண்டிருக்கிறார், அல்லது ருக்குவுக்கு சென்று விட்டார், அல்லது ருக்குவிலிருந்து எழுந்து நின்று கொண்டிருக்கிறார். அப்போது ஞாபகம் வருகிறது, முதல் ரக்காத்திலே ஒரே ஒரு சஜிதாவை செய்திருக்கிறோம், ஒரு சஜிதாவை விட்டுவிட்டோம். எனவே ருக்குவிலிருந்து எழுந்து நிற்கும் அந்த நேரம் வரை ஞாபகம் வந்து விட்டால் சஜிதாவுக்கு சென்று விட வேண்டும். அந்த ஒரே ஒரு சஜிதா செய்வதற்காக வேண்டி சஜிதாவுக்கு சென்று விட வேண்டும். ஒரே ஒரு சஜிதாவை செய்து மறுபடியும் நின்று இரண்டாவது ரக்காத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஆனால் இரண்டாவது ரக்காத்திலே சஜிதாவுக்கு சென்ற பிறகுதான் ஞாபகம் வருகிறது என்று சொன்னால் இத்தகையவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த இரண்டாவது ரக்காத்தை முதல் ரக்காத்தாக கணக்கிட வேண்டும். ஒரு சஜிதாவை தவறிவிட்ட அந்த முதல் ரக்காத்தை அப்படியே விட்டுவிட்டு கணக்கில் கொண்டு வராமல் இரண்டாவது ரக்காத்தை சரியாக தொழுது அந்த இரண்டாவது ரக்காத்தை முதல் ரக்காத்தாக கருதி மறுபடியும் எழுந்து நின்று இரண்டாவது ரக்காத்தை தொழுது அப்படியே தன்னுடைய தொழுகையை தொடரட்டும். எனவே ருக்குனை மறந்திருந்தால் இப்படி அந்த ருக்குனை மறுபடியும் செய்து இறுதியில் சஹு சஜ்தா செய்வதும் கடமை. ஒருவர் ஒரு ரக்காத்தை எப்படியே மறந்து விட்டு விட்டார், இவர் என்ன செய்ய வேண்டும்? எழுந்து நின்று ஒரு ரக்காத்தை தொழுது பிறகு அத்தஹியாத்திலே உட்கார்ந்து இறுதியில் கடைசியில் சஹு சஜ்தா செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரியுடைய ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸ், லுஹர் தொழுகை அல்லது அசர் தொழுகையிலே நான்கு ரக்காத் தொழுகை, அதை ரசூல் அவர்கள் இரண்டு ரக்காத்தாக தொழ வைத்து அமர் தஷஹுதுக்கு பிறகு சலாம் கொடுத்து விட்டார்கள், தொழுகை முடித்து விட்டார்கள். அப்போது சஹாபா பெருமக்கள் எல்லாம் ரசூலிடத்திலே வந்து கேட்க பய பயப்பட்டு, யா ரசூலுல்லாஹ், எதற்காக இரண்டு ரக்காத் தொழ வைத்தீர்கள் என்று கேட்க பயப்பட்டு அப்படியே பயந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். ரசூலுடைய கண்ணியத்தின் காரணமாக அந்த பயம்.
அப்போது துல்யதைன் என்று அழைக்கப்பட்ட ஒரு சஹாபி, துல்யதைன் என்கிற ஒரு நபித்தோழர், அவர் தைரியமாக முன்வந்து ரசூலிடத்திலே வாய்விட்டு கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான்கு ரக்காத் தொழுகையை இரண்டாக மாற்றி விட்டானா, குறைத்து விட்டானா இரண்டு ரக்காத்துகளை, அல்லது நீங்கள் தொலை வைக்க மறந்து விட்டீர்களா என்று கேட்க ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் குறைக்கவும் இல்லை, நான் மறந்து இரண்டு ரக்காத் தொழவும் இல்லை, நான் சரியாக தான் தொழுதிருக்கிறேன் என்று சொல்ல துல்யதைன் சஹாபிக்கு தெரிந்துவிட்டது, அல்லாஹ் இரண்டு ரக்காத்தை குறைக்கவில்லை, மாறாக ரசூல் தான் மறந்து இருக்கிறார்கள். அப்போது மறுபடியும் அவர்கள் சொன்னார்கள், யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் மறந்து விட்டீர்கள். இரண்டு முறை துல்யதைன் இப்படி சொல்ல ரசூல் அவர்கள் சஹாபா பெருமக்கள், மற்ற சஹாபா பெருமக்களை பார்த்து கேட்கிறார்கள், துல்யதைன் சொல்வது சரியா? இரண்டு ரக்காத் நான் மறந்து விட்டேன் என்று இவர் சொல்கிறார், இவர் சொல்வது சரியா என்று சொல்ல எல்லா சஹாபா பெருமக்களும் சொதக துல்யதைன், துல்யதைன் சரியாக தான் சொல்கிறார்கள் யார் ரசூலல்லாஹ் என்று சொன்ன பிறகு சஹாபா பெருமக்கள் உறுதிப்படுத்திய பிறகு ரசூல் அவர்கள் எழுந்து நின்று மறுபடியும் விட்ட அந்த இரண்டு ரக்காத்தை தொழுது தஷஹுதிலே உட்கார்ந்து பிறகு இறுதியில் சஹு சஜிதா செய்தார்கள். எனவே ருக்குனை மறந்திருந்தால் அந்த ருக்குனை செய்து பிறகு சஹு சஜிதா செய்ய வேண்டும். சரி, வாஜிபான காரியங்கள் அது என்னென்ன என்று எட்டு அல்லது ஒன்பது வாஜிபாத்துகளை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த வாஜிபான காரியங்களில் ஒன்றை மறந்து விட்டிருந்தால் இறுதியில் சஹு சஜிதா மட்டுமே செய்து விட்டால் போதுமானது. அதற்கான ஒரு உதாரணம் முதல் தஷஹுத், மக்ரிப் தொழுகை அல்லது நான்கு ரக்காத்துகளை கொண்ட அசர், துஹர் மற்றும் இஷா தொழுகையில் இரண்டு தஷஹுதுகள் உண்டு, இரண்டு அமர்வுகள். அதில் கடைசி அமர்வு என்பது தொழுகையின் ருக்குன், தொழுகையின் தூண்களில் வரும். ஆனால் முதல் தஷஹுத் தொழுகையின் வாஜிபாத்துகளில் வரும். எனவே ஒருவர் இந்த தஷஹுதை மறந்து விட்டுவிட்டார். இரண்டு ரக்காத்துக்கு பிறகு தஷஹுதுக்காக உட்கார்ந்து தஷஹுது ஓதாமல் அப்படியே நேரடியாக மூன்றாவது ரக்காத்துக்கு நின்று விட்டார். எனவே இப்படி ஒருவர் முதல் தஷஹுதை மறந்து விட்டுவிட்டால் இவர் என்ன செய்ய வேண்டும்? இறுதியில் சஹு சஜதா செய்ய வேண்டும். சஹு சஜதா மட்டுமே செய்துவிட்டால் போதுமானது. இதை குறித்து இப்னு மாஜாவின் ஆயிரத்தி இருநூத்தி எட்டாவது ஹதீஸிலே ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார், உங்களில் ஒருவர் இரண்டு ரக்காத்துக்கு பிறகு தஷஹுதிலே உட்காராமல் நின்று விட்டால், முதல் தஷஹுதிலே உட்காராமல் இரண்டு ரக்காத்துக்கு பிறகு மூன்றாவது ரக்காத்துக்காக நின்று விட்டால், ஃபலம் யஸ்ததிம் காயிமன், அவர் நேராக நிற்கவில்லை என்று சொன்னால், நிற்பதற்காக வேண்டி எழுந்து கொண்டிருக்கிறார், நேராக நிற்கவில்லை. நேராக நிற்கவில்லை என்று சொன்னால் அவர் அப்படியே உட்கார்ந்து விடட்டும். ஞாபகம் வந்தால் அப்படியே உட்கார்ந்து விடட்டும். தஷஹுது செய்துவிட்டு பிறகு எழுந்து நிற்கட்டும். சரி, நேராக நின்று விட்டால் அவர் என்ன செய்ய வேண்டாம்? உட்கார வேண்டாம். நேராக நின்று விட்டால் உட்கார வேண்டாம். ஏனெனில் நேராக நிற்பது இது ருக்குன், தொழுகையுடைய ருக்குன். தஷஹுதுக்காக வேண்டி உட்காருவது வாஜிப். ஒரு ருக்குனில் சென்ற பிறகு என்ன செய்ய வேண்டாம்? ருக்குனை விட குறைந்த வாஜிபை நோக்கி மறுபடியும் வர வேண்டாம். எனவே ரசூல் அவர்கள் என்ன சொன்னார்கள்? நேராக நிற்கவில்லை, எழுந்து கொண்டுதான் இருக்கிறார் என்று சொன்னால் உட்கார்ந்து விடட்டும், தஷஹுதை செய்துவிட்டு பிறகு நிற்கட்டும். அவர் நேராக நின்றுவிட்டால் உட்கார வேண்டாம், மாறாக இறுதியில் தொழுகையின் இறுதியிலே இரண்டு சஜிதாக்கள் செய்து கொள்ளட்டும் என்று ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே வாஜிபை மறந்துவிட்டால் இறுதியில் இரண்டு சஹு சஜிதா மாத்திரம் செய்தால் போதுமானது. இது குறைத்து விடுவதற்கான ஒரு சில உதாரணங்கள். மூன்றாவது காரணம், சஹு சஜிதாவை கடமையாக்கும் மூன்றாவது காரணம் என்ன? சந்தேகம். இப்படி நான் செய்தேனா இல்லையா என்கிற ஒரு சந்தேகம் ஏற்படும். உதாரணத்திற்கு இரண்டு ரக்கா தொழுதேனா அல்லது மூன்று ரக்கா தொழுதேனா, ஒரு சஜிதா செய்தேனா அல்லது இரண்டு சஜிதாவையும் செய்து முடித்து விட்டேனா என்கிற சந்தேகம் ஏற்பட்டால் சஜிதா செய்வது. சரி, சஜிதா செய்வதற்கு முன்பு இந்த சந்தேகத்தை குறித்து ஒரு முசல்லி, ஒரு தொழுகையாளியோட நிலைப்பாடு என்னவாக இருக்க வேண்டும்? இதை குறித்து முஸ்லிமுடைய முஸ்லிம் நூலின் ஐநூத்தி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸிலே ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார். இதா ஷக்க அஹதுக்கும் ஃபி ஸலாத்திஹி, உங்களில் ஒருவர் தொழுகையில் சந்தேகப்பட்டால், என்ன சந்தேகம்? அஸல்லா சலாசன் அஸல்லா அர்பஅன் அம் ஹம்சன், நான்கு ரக்கா தொழுதேனா அல்லது மூன்று ரக்கா தொழுதேனா? சொல்லா சலாசன் அவு அர்பஅன், மூன்று ரக்கா தொழுதேனா அல்லது நான்கு ரக்கா தொழுதேனா என்று உங்களில் ஒருவர் சந்தேகப்பட்டால் என்ன செய்யட்டும்? எந்த விஷயத்தில் அவருக்கு உறுதி இருக்கிறதோ அதை அடிப்படையாக வைக்கட்டும் என்று சொன்னார்கள். எந்த விஷயத்தில் உறுதி இருக்கிறது? மூன்று ரக்கா தொழுதேனா அல்லது நான்கு ரக்கா தொழுது முடித்திருக்கிறேனா என்று சந்தேகம் வந்தால் மூன்று ரக்காத் தொழுதிருக்கிறார் என்பதில் சந்தேகம் இல்லை, இல்லையா? நான்காவது ரக்காத்தை குறித்து தான் இப்போது சந்தேகம் வந்திருக்கிறது. நான்கு ரக்காத்தை முடித்திருக்கிறேனா அல்லது மூன்று ரக்காத் மாத்திரம் முடிந்திருக்கிறதா என்று. எனவே மூன்று ரக்காத் முடிந்திருக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை, நான்காவது ரக்காத்தில் தான் சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே ரசூல் அவர்கள் என்ன சொல்கிறார்? எதில் உறுதி இருக்கிறதோ அதை அடிப்படையாக வைக்கட்டும். எனவே மூன்று ரக்காத் நான்கு ரக்காத் என்கிற சந்தேகம் வந்தால் மூன்று ரக்காத்தாக தான் நீங்கள் கணக்கிட வேண்டும். இதே சட்டத்தை அடிப்படையாக வைத்து இன்னொரு உதாரணம்.
ஒரு சஜிதா செய்திருக்கிறேனா அல்லது இரண்டு சஜிதாவையும் செய்து முடித்து விட்டேனா என்கிற சந்தேகம் வந்தால் ஒரு சஜிதா செய்திருக்கிறோம் என்பதில் சந்தேகம் இல்லை, இல்லையா? எனவே ரசூல் அவர்கள் சொல்கிறார், எதில் உறுதி இருக்கிறதோ அதை அடிப்படையாக வைத்து செயல்படட்டும். எனவே ஒரு சஜிதா தான் என்று நினைத்து இன்னொரு சஜிதா செய்ய வேண்டும். மூன்று ரக்காத்தா அல்லது நான்கு ரக்காத்தா என்று சந்தேகம் வந்தால் மூன்று ரக்காத்து தான் என்று நினைத்து நான்காவது ரக்காத்து எழுந்து நின்று தொழ வேண்டும். எனவே எந்த கணக்கில் எந்த நம்பரில் சந்தேகம் இல்லையோ அதை அடிப்படையாக வைத்து செயல்பட வேண்டும். அடுத்து ரசூல் அவர்கள் அதே ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள், அப்படி அவர் சரியாகவே தொழுதிருந்தார். சரியாகவே தொழுது இப்போது ஒரு ரக்காத்தை கூடுதலாக தொழுதிருந்தால் சந்தேகத்திற்கு பிறகு அந்த ஒரு ரக்காத், கூடுதலான ஒரு ரக்காத் என்ன செய்யும்? இறுதியில் நீங்கள் சஜிதா செய்யும் பொழுது, சஹு சஜிதா செய்யும் பொழுது அந்த இரண்டு சஜிதாக்கள் கூடுதலான இந்த ஒரு ரக்காத்தோடு சேர்ந்து இரண்டு ரக்காத்துகளாக கணக்கிடப்படும். உதாரணத்திற்கு ஒருவர் நான்கு ரக்காத்தை தொழுதிருக்கிறார், ஆனால் மறுபடியும் சந்தேகம் வந்திருக்கிறது, மூன்று ரக்காத் தொழுதிருக்கிறான இதுவரை அல்லது நான்கு ரக்காத்தா? இப்போது மூன்று ரக்காத்தாக நினைத்து இன்னொரு ரக்காத் தொழ வேண்டும் என்று நாம் இப்போது சொன்னோம். இப்போது நான்கு ரக்காத் தொழுத அந்த நபர் சந்தேகத்தின் காரணமாக இன்னொரு ரக்காத்தை தொழுகிறார் என்று சொன்னால் மொத்தமாக ஐந்து ரக்காத் ஆகிவிடும், இல்லையா? இப்போ இந்த ஐந்தாவது ரக்காத் என்பது கூடுதலாக செஞ்ச ஒரு காரியம். இறுதியில் அந்த நபர் இரண்டு சஜிதாவை செய்தால் ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த இரண்டு சஹு சஜிதா என்பது இந்த கூடுதலான ஒரு ரக்காத்தோடு சேர்ந்து இரண்டு ரக்காத்துகளாக கணக்கிடப்படும். எனவே இரண்டு நஃபில் தொழுத மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை வைத்துக் கொள்வான். சரியா? சரி, உண்மையிலே அவர் மூன்று ரக்காத்து தான் தொழுதிருந்தார். சந்தேகம் வந்த பிறகு ஒரு ரக்காத் தொழுது சரியாகவே நான்கு ரக்காத் சரியாக தொழுது முடித்திருக்கிறார் இப்போது. எனவே அப்படிப்பட்ட நபர் இறுதியில் சஹு சஜிதா செய்தால் அந்த இரண்டு சஜிதா என்பது ஷைத்தானை இழிவுபடுத்தக்கூடியதாக கருதப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே கணித்திற்குரியவர்களை, சந்தேகம் ஏற்பட்டால் எந்த விஷயத்தில் நமக்கு சந்தேகம் இல்லையோ அதை அடிப்படையாக வைத்து செயல்பட வேண்டும். அடுத்து சந்தேகம் வந்த காரணத்தினால் இறுதியில் இரண்டு சஹு சஜிதாவையும் செய்ய வேண்டும். சரி, இப்போது சஜிதா எப்போது செய்ய வேண்டும்? இரண்டு சஹு சஜிதா சலாம் கொடுப்பதற்கு முன்பா அல்லது சலாம் கொடுப்பதற்கு பிறகா? இங்கு சில மக்கள் என்ன செய்கிறார்கள், சலாம் கொடுப்பதற்கு ஒரே ஒரு சலாமை கொடுத்து விட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று ஒரே ஒரு சலாம் கொடுத்து விட்டு பிறகு இரண்டு சஜிதா செய்து எழுந்து உட்கார்ந்து மறுபடியும் சில துவாக்களை ஓதிவிட்டு பிறகு மறுபடியும் இரண்டு சஜிதா செய்வார்கள். இப்படி செய்வதற்கு தெளிவான ஆதாரம், ஆதாரப்பூர்வமான எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது.
ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுத்த சஹு சஜ்தாவுடைய வழிமுறை என்னவென்று சொன்னால், ஒன்று, சலாம் கொடுப்பதற்கு முன்பு. சலாம் கொடுப்பதற்கு முன்பு என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து இந்த துவாவை ஓதிவிட்டு, அஷ்ஹதுல்லா இலாஹா இல்லல்லா ஷஹாதாவை ஓதிவிட்டு, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மது என்கிற அந்த சலவாத்தை ஓதிவிட்டு, பிறகு அல்லாஹும்ம இன்னி ஸலம்து என்ன துவாவை நீங்கள் ஓதுகிறீர்களோ பொதுவாக அதை ஓதிவிட்டு, இப்போது சலாம் கொடுப்பதுதான் மிச்சம். அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹு அக்பர் என்று சஜ்தாவிற்கு சென்றுவிட வேண்டும். அல்லாஹு அக்பர் எழுந்து உட்கார்ந்து மறுபடியும் அல்லாஹு அக்பர் இரண்டாவது சஜ்தா, பிறகு அல்லாஹு அக்பர் என்று சொல்லி உட்கார்ந்து உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இதுதான் சலாம் செய்வது. சலாம் கொடுப்பதற்கு முன்பு இரண்டு சஹு சஜ்தா செய்வது என்பது அர்த்தமாகும். நீங்கள் ஓத வேண்டிய அனைத்து துவாக்களையும் ஓதிவிட்டு சலாம் கொடுப்பதற்கு முன்பு அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொல்லி இரண்டு சஜ்தாவை செய்து, இரண்டு சஜ்தாவுக்கு பிறகு எழுந்து உட்கார்ந்து உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சலாம் கொடுப்பது. இப்படி சலாம் கொடுப்பதற்கு முன்பு சஹு சஜ்தா செய்யலாம். இதற்கான ஆதாரம் இதற்கு முன்பு சொன்ன முஸ்லிமுடைய ஐநூத்தி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸ். அதில் ரசூல் அவர்கள் சந்தேகம் ஏற்பட்டால் உங்களில் ஒருவருக்கு சலாம் கொடுப்பதற்கு முன்பு சஹு சஜ்தா செய்ய செய்து கொள்ளட்டும் என்று சலாமுக்கு முன்பு என்று ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். சரி, அதே மாதிரி சலாம் கொடுத்த பிறகும் என்ன செய்யலாம்? சஹு சஜ்தா செய்யலாம். சலாம் கொடுத்த பிறகு என்று சொன்னால் என்ன? நீங்கள் தொழுகையை முடித்து விடுங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று தொழுகையை முடித்து விடுங்கள். தொழுகையை முடித்த பிறகு மறுபடியும் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி சஜ்தாவுக்கு போக வேண்டும். அல்லாஹு அக்பர் என்று சொல்லி எழுந்து உட்கார்ந்து மறுபடியும் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி இரண்டாவது சஜ்தா. இப்படி சலாம் கொடுத்து தொழுகையை முடித்துவிட்ட பிறகு மறுபடியும் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி சஜ்தா செய்வது, சலாம் கொடுத்த பிறகு சஹு சஜ்தா செய்வது. இதற்கான ஆதாரம் முன்னரே சொன்ன புகாரியுடைய நானூத்தி நான்காவது ஹதீஸ். நானூத்தி நான்காவது ஹதீஸ். ரசூல் அவர்கள் ஐந்து ரக்காத்தாக ஜொஹர் தொழுகையை ஐந்து ரக்காத்தாக தொலை வைத்தார்களே, அந்த அறிவிப்பில் வந்திருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கொடுத்த பிறகு என்ன செய்திருக்கிறார்? சஹு சஜ்தாவை செய்திருக்கிறார். மறந்த அந்த இரண்டு ரக்காத்தை எழுந்து நின்று தொலை வைத்து அத்தஹியாத்தில் உட்கார்ந்து சலாம் கொடுத்து விட்டார்கள். சலாம் கொடுத்த பிறகு மறுபடியும் என்ன செய்தார்கள்? ரசூல் அவர்கள் தக்பீர் சொல்லி இரண்டு சஹு சஜ்தாவை செய்திருக்கிறார். எனவே சலாம் கொடுத்த பிறகும் என்ன செய்யலாம்? இரண்டு சஹு சஜ்தாவை செய்யலாம். சில அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள்? தொழுகையில் நீங்கள் அதிகமாக ஏதாவது செய்திருந்தால், அதிகப்படுத்தியிருந்தால் சில விஷயங்களை என்ன செய்ய வேண்டும்? சலாம் கொடுத்த பிறகு சல சஹு சஜ்தா செய்ய வேண்டும்.
தொழுகையில் ஏதேனும் சில விஷயங்களை குறைத்திருந்தால், சில வாஜிபாத்துகளை சலாம் கொடுப்பதற்கு முன்பு சஜ்தா செய்ய வேண்டும் என்று சில பேர் இப்படி பிரித்தும் சொல்கிறார்கள். ஆனால் நீங்கள் பொதுவாக ஒரு சட்டத்தை என்ன செய்யலாம், இன்ஷா அல்லாஹ் மனதில் கொண்டு பின்பற்றலாம். சலாம் கொடுப்பதற்கு முன்பும் சௌசா சௌசஜ்தா செய்ய அனுமதி இருக்கிறது. சலாம் கொடுத்த பிறகும் என்ன செய்யலாம், இன்ஷா அல்லாஹ் சௌசஜ்தா செய்யலாம் என்று ஒரே சட்டமாக நீங்கள் மனதில் வைத்து பின்பற்றினாலும் இன்ஷா அல்லாஹ் அனுமதி உண்டு. சலாம் கொடுப்பதற்கு முன்பு, சலாம் கொடுப்பதற்கு, சலாம் கொடுத்த பிறகு இரண்டுக்கும் இன்ஷா அல்லாஹ் ஆதாரங்கள் உண்டு. சரி, ஒரு சில கேள்விகள் சௌசஜாவை குறித்து. சலாம் கொடுத்த பிறகு இரண்டு சௌசஜாவை செய்தால், இரண்டு சஜ்தா செய்த பிறகு மறுபடியும் சலாம் சொல்ல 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 வேண்டுமா என்று சொன்னால் ஆம். சலாம் கொடுத்த பிறகு இரண்டு சஜ்தாவை செய்தால் இரண்டு சஜ்தாவுக்கு பிறகு மறுபடியும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். இதற்கான ஆதாரமும் அதே ஹதீஸ், புகாரியுடைய நானூத்தி நான்காவது ஹதீஸ். ரசூல் அவர்கள் லுஹர் தொழுகையை இரண்டு ரக்காத்தாக தொழு தொழ வைத்து சலாம் கொடுத்து விட்டார். சஹாபா பெருமக்கள் மன்னிக்க வேண்டும், ஐந்து ரக்காத்தாக ரசூல் அவர்கள் ஐந்து ரக்காத்தாக தொழ வைத்தார்கள் லுஹர் தொழுகையை. சஹாபா பெருமக்கள் சொன்ன பிறகு ரசூல் அவர்கள் என்ன செய்தார்கள்? திரும்பி உட்கார்ந்து கிபிலாவை நோக்கி திரும்பி உட்கார்ந்து சஜ்தா செய்தார்கள். சஜ்தா செய்து பிறகு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று ரசூல் அவர்கள் என்ன செய்தார்கள்? சலாம் சொன்னார்கள் என்கிற வார்த்தை உண்டு. எனவே சஹு சஜ்தாவுக்கு பிறகு சலாம் சொல்லலாம். சரி, இன்னொரு கேள்வி. ஒருவர் ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை மறந்திருக்கிறார் அல்லது தவறு செய்திருக்கிறார். ஒரு தவறு செய்தாலே சஹு சஜ்தா செய்ய வேண்டும். இரண்டு இரண்டு விஷயங்களை என்ன செய்திருக்கிறார்? தவறு செய்திருக்கிறார் தொழுகையிலே. எனவே இவர் நான்கு நான்கு சஜ்தாவை செய்ய வேண்டுமா என்று சொன்னால் இல்லை. இதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் இரண்டு சஜ்தா மட்டுமே இன்ஷா அல்லாஹ் போதுமானது. உதாரணத்திற்கு ஒருவர் என்ன செய்கிறார்? முதல் தஷஹுதை மறந்து விட்டார். அதே மாதிரி ருக்குவிலே ஒரு முறை கூட என்ன செய்யவில்லை, சுப்ஹான ரப்பியல் அஸீம் என்று ஒரு முறையும் ஒரு முறை கூட துவா செய்யவில்லை. ருக்கு மாத்திரம் செய்திருக்கிறார், துவாவை சுத்தமாக ஓதவே இல்லை. இதுவும் வாஜிப். முதல் தஷஹுதும் வாஜிப். இரண்டு இரண்டு வாஜிபாத்துகளை மறந்து விட்டு இருக்கிறார். எனவே இவர் நான்கு நான்கு சஜிதாவை செய்ய வேண்டுமா என்று சொன்னால் இல்லை. மாறாக இரண்டே இரண்டு சஜிதாவை செய்தாரே இன்ஷா அல்லாஹ் போதுமானது. சரி, அதே மாதிரி சஹு சஜிதா செய்யவே ஒருவர் மறந்து விட்டார். தொழுகையில் ஏதோ ஒரு வாஜிப் மறந்த காரணத்தினால் சஹு சஜ்தா கடமையாக ஆகிவிட்டது. ஆனால் இறுதியில் சஹு சஜ்தா செய்யவே அவர் மறந்து விட்டார். இவர் என்ன செய்ய வேண்டும்? பிறகு ஞாபகம் வந்தால் அவர் உடனே என்ன செய்ய வேண்டும்? இரண்டு சஜிதா செய்து சலாம் கொடுக்க வேண்டும்.
ஆனால் நீண்ட நேரம் நீண்ட நேரம் இடைவெளி வந்துவிட்டால், சௌ சஜ்தா செய்ய மறந்து விட்டார், தொழுது கிளம்பி விட்டார் அவர், நீண்ட நேரத்திற்கு பிறகுதான் ஞாபகம் வருகிறது, ஆஹா சௌ சஜ்தா செய்ய வேண்டியது இருந்துச்சு ஆனால் செய்யவில்லையே என்று நீண்ட நேரத்திற்கு பிறகு ஞாபகம் வந்தால், நீண்ட நேரம் என்று சொன்னால் எப்படி புரிந்து கொள்வது? வழக்கத்தின் அடி நடைமுறையின் அடிப்படையில், நடைமுறையில் நீங்கள் எதை நீண்ட இடைவேளி என்று நினைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு கேப், அந்த அளவிற்கு இடைவேளி கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் என்ன செய்யுங்கள், அந்த தொழுகைக்கான நேரம் இருந்தால் மறுபடியும் தொழுது விடுங்கள். நீண்ட நேரத்திற்கு பிறகு சௌ சஜா செய்து என்ன செய்ய முடியாது, சமாளிக்க முடியாது. உடனே ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு ஞாபகம் வந்தால் வேறு விஷயம். எப்படி ரசூல் அவர்கள் ஜுல்யதைன் சாபி இருவரும் பேசினார்கள், ஒரு சின்ன பேச்சுவார்த்தை நடந்தது, பிறகு ரசூல் அவர்கள் சஜதா செய்தார்கள், இரண்டு ரக்கா தொலை வைத்து. இப்படி சின்ன இடைவெளி இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நீண்ட நேரம் இடைவெளி இருந்திருந்தால், கேப் இருந்திருந்தால் என்ன செய்ய முடியாது, இரண்டு சஜ்தாவை செய்து சமாளிக்க முடியாது. எனவே மறுபடியும் மார்க்கத்தில் பேணுதலாக இருக்கும் வகையிலே மறுபடியும் அந்த தொழுகையை தொழுது விடட்டும். அந்த தொழுகைக்கான நேரம் இருந்தால், தொழுகை நேரம் கடந்து விட்டால் ஒன்றும் செய்ய முடியாது, தௌபா செய்ய வேண்டும், அவ்வளவுதான். சரி, ஒருவருக்கு சஜ்தா செய்ய மறந்து யாபகமே வரவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறதியை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இது கண்ணியத்திற்குரியவர்களே, சஹு சஜ்தா சம்பந்தமாக ஒரு சில முக்கியமான சட்டங்கள், ஒரு சில விஷயங்கள் விடுபட்டும் போயிருக்கலாம். சந்தேகம் ஏற்பட்டால் உங்கள் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.